யோகி ராம் குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் உங்களோட மணி பர்ஸ்ல எப்பவுமே பணப்புழக்கம் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் இதுக்கு தேவையானது ஒரு பச்சை நிற துணி நல்ல பட்டு துணியா இருக்கிறது வெல்வெட் துணியா இருக்கிறது ரொம்ப சிறப்பு அதுல வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு பட்டை லவங்க பட்டை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும் பிரியாணிக்கு எல்லாம் போடுவோம் இல்லைங்களா அந்த பட்டை வந்து ஒரு இன்ச் அளவுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க அமேர்திஸ்ட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆன்லைன்ல தேடினா கூட கிடைக்கும் அந்த அமிர்திஸ்ட் ஸ்டோன் ஒண்ணு வாங்கிக்கோங்க அந்த ஸ்டோன் அதுல வச்சு அது கூட புதினா இலை கொஞ்சம் அதை வந்து வந்து கையில மகாலட்சுமியை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து வந்து உங்களோட பர்ஸ்ல வந்து உங்களோட பர்ஸ்ல ஜென்ட்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நல்ல பணப்பொழக்கம் நல்ல பணத்தோட ரொட்டேஷன் அந்த இடத்துல நிறைய கிடைக்கும் அது போலவே இதை செய்யக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமையில காலையில ஆறு ஏழு சுக்கரஹோரையில் மகாலட்சுமிக்கு முன்னாடி உட்காந்து வடக்கு பார்த்து உட்காந்து இது ஒவ்வொன்றையும் அந்த வெல்வெட் துணியில் வச்சு மடித்து பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு நல்ல பணம் வந்து நல்லா உங்கள் மேலே நிறையா கொட்டுற மாதிரி பணப்பழக்கம் உங்ககிட்ட நிறைய இருக்கிற மாதிரி நிறைய பண வரவு இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இந்த ப இதை வந்து மடித்து உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க நிச்சயமா நல்ல பண வரவு உங்களுக்கு கிடைக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி